கம்பீரமாக குதிரை நிற்கிறத நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்குங்க, இது அந்தியூர் குதிரை சந்தைன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, சந்தைக்கு போயிருந்தோம், வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. பல நூறு ஆண்டுகள் பழமையான இந்த சந்தைங்க. திப்பு சுல்தான் அப்போதைய மைசூர் மன்னராக இருந்தபோது இங்கே வந்து தான் தன்னோட படை வீரருக்கெல்லாம் குதிரை வாங்குவாராமாங்க. அதே மாதிரி அரண்மனைக்கும் இங்கே குதிரை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி அங்கே சந்தையில் சொன்னாங்க. புகழ்பெற்ற குதிரை சந்தைக்குங்க. குதிரை மட்டும் இல்லாமல் ஆடு மாடு, அது மட்டும் இல்லாமல் வானுயர்ந்த ராட்டனத்தில் ஆரம்பிச்சுங்க வளையல் கடையிலிருந்துங்க ஒவ்வொரு கடைகளுமே இது வந்து குதிரைக்கான சந்தையில் இது எங்களுக்கான சந்தை தான் அப்படிங்கிற நிரூபிக்கிற மாதிரி இருந்ததுங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 6 மணி நேரம், 6-7 மணி நேரம் காலையில் நேரமே போய் சுற்றி பார்த்து கூட பாதி சந்தையை கூட பார்க்க முடியலைங்க. பார்த்த வரைக்கும் நம்ம Erode Nantha's Vlogல பதிவு பண்ணியிருக்கிறோம். சாப்பிட்ற உணவுப் பொருளிருந்து வாங்குற குதிரை வரைக்குங்க எல்லாத்தையுமே விரும்பி பார்த்து வாங்கிட்டு போகிறாங்க. குறிப்பாக குடும்பத்தோடு வந்து பார்த்துட்டும் போகிறாங்க. இப்படியெல்லாம் மாடு இருக்குதா, இந்த ரகத்துலையெல்லாம் ஆடு இருக்குதா, குதிரையில் இத்தனை வகை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வியப்போட வந்து பார்த்துட்டு போகிறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வியாபாரிகிட்ட விவசாயிகிட்ட நேரடியாக மக்கள் ஆர்வமாக தெரிஞ்சுக்கிறாங்க. அதாவது தேர்க்கடை தொடங்கினதுலேருந்து முடிய வரைக்கும் பார்த்தீங்கன்னா இனிப்புக்கு பஞ்சமே இல்லைங்க. வழி நெடுக்க இனிப்பு பேரிக்காயின்னு சொல்லி குமிச்சு வச்சிருக்கிறாங்க. இனிமேல் தானுங்க மெயின் வீடியோவே இருக்குது. ஃபுல்லாக நம்ம வந்து குதிரை சந்தை, மாட்டு சந்தை எல்லாத்தையும் பார்க்க போகிறோங்க. குறிப்பாக தேர்க்கடை, வளையல் தேர்க்கடையிலேருந்து சோளக்கருது வாங்கி சாப்பிட்ட வரைக்கும் இனிமேல் தான் நம்ம முழு வீடியோவை பார்க்க போகிறோங்க. பொறுமையாக முழு வீடியோவையும் பாருங்கள்.
வணக்கமுங்க. ஈரோடு மாவட்டமுங்க, அந்தியூர் குருநாதசாமி தேருக்கு தான் போயிருந்தோமுங்க. அந்தியூர் சந்தைனாவே உங்களுக்கெல்லாம் ஞாபகம் மாறுது குதிரை சந்தை தானுங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறவங்க, திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் வருஷம் வருஷம் போயிருப்பீங்க. நான் ஈரோடு தானுங்க, இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் போவோம்னு நினச்சிட்டு இருக்கிறேன், அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. இன்னைக்கு நாம் வந்து குருநாதசாமி தேருக்கு தான் வந்திருக்கிறோமுங்க. அதாவது குதிரை சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். அடே அப்பா, கண்ணுக்கெத்தா தூரம் ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு பூரா குதிரைங்க, மாடுங்க, மாட்டுலேயும் மலை மாடு, நாட்டு மாடு, சிந்து மாடுன்னு கண்ணுக்கெத்தாத ஒரு வரைக்கும் இருக்குதுங்க. ஆடி மாதம் இந்த குருநாதசாமி தேர் அப்படிங்கிறது வந்து ஈரோட்டில் மிகப்பெரிய ஒரு திருவிழாக்களில் இது ஒன்றுங்க. நம்ம Erode Nantha's Vlogல பதிவு பண்ணுறதுக்காக நாம் போயிருந்தோமுங்க. ஈரோடு இருந்துங்க ஒரு 30லேருந்து 33 கிலோமீட்டருக்கு ஈரோடு, ஈரோடு வந்து அடுத்தது பவானி வடக்கிங்க, பவானிலேருந்து அந்தியூருங்க. அந்தியூர் பஸ் ஸ்டாப்லேருந்து நாம் வடக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் போனதையுமே தேர்க்கடை ஸ்டார்ட் ஆயிருதுங்க. ஃபுல்லாக திருமண பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா வானுயர ராட்டனமுங்க. வழி நெடுக்குலையும் பார்த்தீங்கன்னா தேர்க்கடைகளுங்க. அங்கே போனதே அங்கே இருக்கிற கடைக்காரங்களே கேட்டால் சாமி கோயில் எங்கே இருக்குன்னு அங்கேயே போர்டு போட்டிருந்தாங்க. வன குருநாத சுவாமி கோயில் 2 கிலோமீட்டர் உள்ளே போகணும் அப்படின்னாங்க. சரி, சாமி போய் தரிசனம் பண்ணிட்டுங்க. முதல்ல போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு சந்தைக்கு வந்தோமுங்க. கிட்டத்தட்ட கடந்த 2-3 நாளாக நல்ல மழையாட்டம் இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா திருமண பக்கம் பூரா குளுக்குளுன்னு இருக்குது. குறிப்பாக கொஞ்சம் சேராக இருந்ததுங்க. இதில் மழையில் என்ன சந்தோஷப்படக்கூடிய விஷயம்னா, சேராக இருந்தாலும் கூட புழுதி எந்திரிக்கலைங்க. திருமண பக்கம் பூரா குளிர்ச்சியாக தான் இருந்ததுங்க. கிட்டத்தட்ட இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள்லேருந்து வியாபாரிகள் மாடு விற்கிறதுக்காகவும் விவசாயிகள் வாங்குறதுக்காகவும் குதிரைகள் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. குறிப்பாக அங்கே பேசும்போது, அங்கே சந்தைக்கு வந்தவங்களை பேசும்போது கேட்கும்போது இந்தியாவில் தென் மாநிலங்களிலிருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, மத்திய பிரதேசத்துலேருந்து நிறையா பேர் குதிரை கொண்டுட்டு வந்திருக்காங்க. நிறையா வியாபாரிகள் குதிரை கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க விற்கிறதுக்கு. அதே மாதிரி குதிரை வாங்குறதுக்கு அங்கேருந்து நிறைய வந்திருக்காங்க. கிட்ட போய் பேசும்போது அந்த ரீதி வேறு மொழியில் பேசும்போது இவங்கெல்லாம் வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு அதனால எக்கச்சக்கமான கூட்டம்ங்க. குதிரை வாங்குறதுக்கு, விற்கிறதுக்கு, மாடு விற்கிறதுக்கு, வாங்குறதுக்கு ஒரு பக்கம் வியாபாரிகள் விவசாயிகள் வந்தாலும் கூட இந்த பெரிய இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான தேரை பார்க்கறதுக்காக குடும்பம் குடும்பமாக வராங்க. காலையில் நான் கிட்டத்தட்ட நேரமே கிளம்பி ஒரு 8:30 9 மணிக்கெல்லாம் உள்ளே போயிட்டோமுங்க. அப்போ போயில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சுற்று ஒரு 5 கிலோமீட்டர் சுற்றி வந்தோமுங்க. மாடுகளை பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு இருந்ததுங்க. அந்த லைன்லாம் போய் பார்த்தோம், சந்தையில் போய் பார்த்தோம். அதுக்கடுத்து மலை மாடுன்னு சொன்னாங்க. கொம்பு நீள நீளமாக நீள நீளமாக இருந்தது. அதை தாண்டி இன்னொரு வகை மாடு ஓரளவு கரெக்டான ஹைட்டு தான், கொம்பு இது வந்து சேலம் மேச்சேரி சைடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விவசாயிகள்லாம் குறிப்பாக குடும்பம் குடும்பமாக இந்த தலைமுறையை சேர்ந்த நிறையா பேர் குடும்பத்தோட பசங்க பொண்ணுங்களுக்கு வந்து நம்ம வந்து குறிப்பாக தேருக்கு வந்து சாமி கும்பிட்டு குதிரைகளை காட்டணும், மாடுகளை காட்டணும். மாடுகள் இத்தனை வகையான மாடுகளா, இவ்வளோ பெரிய சந்தைகளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியமாக அப்படின்னு சொல்லி சுற்றி காட்டணுங்கிறக்காக வந்திருந்தாங்க. நீங்கள் கேட்கும்போது அத்தனை பூரா சந்தையான்னு கேட்டால் இல்லைங்க, பூரா விவசாய நிலங்கள் தான். எட்டட விவசாய நிலங்கள் தான். மஞ்சள், கரும்பு, பருத்தி, மரவள்ளி கிழங்குன்னு விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக அங்கங்கே அங்கங்கே விவசாய நிலம் தானுங்க. நாம் கொண்டு பக்குவமாக பைக்கு ஒரு பக்கம் நிறுத்திட்டு பார்க்குற கேட்டு கேட்டு போனால் ஒரு கட்டத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் 3/4 கிலோமீட்டர் தாண்டி போனால் மாட்டுச்சந்தை, அதை தாண்டி குதிரை சந்தை. என்னென்னா குதிரை நிறைய கட்டி வச்சிருக்கிறாங்க, கிட்ட போக முடியல. ஏன்னா அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா சேறு சகதியமாக இருக்குது. உள்ளேயே சின்ன சின்ன டிராக்டர் வச்சு தான் குதிரைகளுக்கு மாடுகளுக்கெல்லாம் தீவனம் கொண்டு போகிறாங்க. ஒரு 2 நாள் நல்லா கனத்த மழையாட்டு இருக்குதுங்க. எப்பவுமே ஆடி மாதம்னாவே நம்ம ஊர் பக்கமெல்லாம் வந்து குருநாதர் சாமி தேருன்னு சொல்லி பெரியவங்க அப்பா பெரியப்பா பேசி தாத்தா பேசி கேள்விப்பட்டிருக்கிறோம். நாம் இன்னைக்கு வந்து பார்க்க முடியுதா இவ்வளோ பிரமாண்டமான ஒரு தேரா, இவ்வளோ பெரிய சந்தையா அப்படின்னு நமக்கு ஆச்சரியம் அளிக்குது. நாம் ஈரோட்டில் தான் இருக்கிறோம், ஆனால் வந்து பார்க்கறதுக்கு இத்தனை வருஷம் ஆயிடுச்சுங்க. அந்த மாதிரி தான் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய, நம்மளை சுற்றி நம்ம மாவட்டத்திலே இருக்கக்கூடிய இந்த மாதிரி திருவிழாக்கள், சுற்றுலா தலங்களை நாம் போய் பார்த்து Erode Nantha's Vlogல தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு வர்றோமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இப்படி ஒரு சந்தையா அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்த்தது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் பெரியவங்களுக்கு, அவங்க பெரியவங்க ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ண மாட்டாங்க, அதனால பெரியவங்களுக்கு இந்த வீடியோவை போட்டு காட்டுங்க. அவங்களும் பார்க்கட்டு என்னதான் இருந்தாலும் நாமளும் குருநாதசாமி கோயிலுக்கு போகணும்னு நினச்சிருந்துருப்பாங்க. அவங்கள சின்ன வயசுல வந்திருப்பாங்க, ஆனால் ரொம்ப நாளாக அவங்களும் கேள்விப்பட்டிருப்பாங்க, நாமளும் போவோம்னு போவோம்னு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அவங்களும் இதெல்லாம் பார்க்கட்டுங்களே, அடையாப்பா குதிரையில் இத்தனை வகையான குதிரையா, குதிரையை இவ்வளவு அழகாக அம்சமாக பராமரிக்கிறாங்களா, அடாடாடாடா, அந்த பாதுகாக்கிறதும் அந்த குதிரையை பராமரிக்கிறதும் கேட்டாக்க நமக்கே ஆச்சரியமாக இருக்குதுங்க. அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பராமரிக்கிறாங்க. இது வெறுமனே வீடியோவாக இல்லாமல் ஒரு ஆவணமுங்க. இப்படி ஒரு சந்தை, இப்படி ஒரு திருவிழா அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்க்கணுமுங்க.
குதிரை சந்தையை சுற்றி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணுமுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு பின்னாடி காலில் உதைக்கிறதுக்கு முயற்சி விடுது சில குதிரைகளை. அதனால் நீங்கள் குடும்பத்தோட குதிரை பார்க்க போகும்போது, அதாவது குதிரை சந்தைக்கு போகும்போது தயவு செய்து குதிரைக்கு பின்னாடியோ மாட்டுக்கு முன்னாடியோ போய் நின்றாதீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் வந்து சந்தையை சுற்றி பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமுங்க. ஆனால் பார்க்க பார்க்க சித்த பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு இருக்குதுங்க. ரக வாரியாக குதிரைங்க. அடடா, குதிரை இவ்வளோ நைஸாக இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்துறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுங்க. இதில் அங்கே இருக்கிற ஒருத்தர் சொன்னாருங்க, சுமார் அண்ணா எவ்வளோ குதிரைங்கண்ணா இருக்குது, ஒன்றும் புரியலையேங்கண்ணா, 4-5 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இருக்குது சந்தை, எத்தனை குதிரைங்கண்ணா இருக்குது அப்படின்னா அவர் சொன்னார், சுமார் வந்து மார்வார் இனத்தை சேர்ந்த குதிரை இருக்குது, அதில் ஒரு 1500க்கும் மேற்பட்ட குதிரை இருக்குது தம்பி. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா குதிரைகளுக்கு மட்டை குதிரைங்க, மட்டை குதிரைகள் நான் எழுதிட்டு வந்தேன், நோட்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். மட்டை குதிரைகள் சுமார் ஒரு 1500 குதிரைகளுக்கு மேலே இருக்குமே, மொத்தம் 3000த்துக்கு மேற்பட்ட குதிரைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா இனங்கள்லாம் சொன்னாங்க. இது என்ன பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, குதிரை வந்து காட்சிப்படுத்துகிறாங்க. அதுக்கு வந்து சுற்றி பேரிக்கார்டு வச்சு பேரிக்கார்டுக்குள்ளே தான் குதிரை கொண்டு போகிறாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, உள்ளே யாரும் வராதிங்க, பாதுகாப்பாக இருக்காது, அதனால் பேரிக்கார்டுக்கு பின்னாடி நின்று வந்து நீங்கள் அந்த குதிரையை பார்த்து ரசிங்க அப்படின்னு சொல்லிட்டு. குதிரை சந்தைக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு போகும்போது ரொம்ப கவனமாக போங்க. கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குதிரை சந்தை ஒரு சைடுங்க, அந்த பக்கம் ஆட்டு சந்தை மாட்டு சந்தையெல்லாம் ஒரு சைடு நடக்குதுங்க. நம்ம குதிரை சந்தைக்கு தான் போயிருக்கிறோம் அப்படின்னு பார்த்ததையும் உள்ளே நுழைஞ்சதுமே ராட்டனம் இதெல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு நேரு குதிரை சந்தைக்கு தான் போனோமுங்க. கிட்டத்தட்ட நம்ம வண்டி போகும்போது வண்டி சேஃப்டியாக ஒரு பக்கம் நிறுத்திடலாமுங்க. அது காராக இருந்தாலும் பைக்காக இருந்தாலும் நாம் நிறுத்திட்டு போய் பார்க்கணுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாடுகள் நிறையா மாடுகள் வந்துடுதுங்க. நாட்டு மாடு, சிங்கு மாடு, மலை மாடுன்னு சொன்னாங்க. மலை மாடுகள்னு ஒரு பக்கம் மலை மாடுன்னு சொன்னாங்க. ஆந்திரா, ஓங்கோல், மைசூர், அலிகான் இன மாடுகள்னு சொல்லிட்டு விதவிதமாக விதவிதமாக இருந்தது. வியாபாரிகளும் விவசாயிகளும் வந்து பார்த்திங்கன்னா குதிரை, ஆடு, மாடு எல்லாம் வாங்கிட்டு போனாங்க. அந்த குதிரை வாங்கும்போது மட்டும் பார்த்திங்கன்னா சுழி பார்த்து வாங்குறாங்க. தெரியலனா கூட கூட்டிகிட்டு வர்றாங்க, சுழி பார்க்குறேன்னே கூட்டிகிட்டு வர்றாங்க. ஒவ்வொரு குதிரையாக அவங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 2 மணி நேரமாக தான் அந்த குதிரையை பார்த்து சுழியை பார்த்து பேரம் பேசி குதிரையை வாங்காத போகிறது இல்லைங்க. அதுவும் மிகப்பெரிய ஒரு ரசிப்புங்க. குதிரையை பார்க்குறாங்க பார்க்குறாங்க. ஒரு சிலர்லாம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த குதிரையை பார்த்துட்டே இருக்கிறாங்க. நம்ம வீடியோ எடுக்க போயிட்டு உள்ள சந்தைக்குள்ளே போயிட்டு திரும்பி வந்துட்டு அதே குதிரையை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா அந்த குதிரையை வாங்கிட்டாங்க. அண்ணங்கிட்ட கேட்டேன் என்னன்னா என்ன அப்படின்னா, இல்லைப்பா அந்த குதிரை வந்து சவாரிக்கு ஒத்த வண்டி சவாரிக்கு இந்த குதிரை தம்பி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே நான் குதிரை சிறுசாக இருக்கிற மாதிரி இருக்குது என்னங்க தம்பி, இந்த சிறுசாக இருக்கிற குதிரை தான் ஒத்த வண்டி சவாரிக்கு எங்கள் பகுதியில் வந்து மலையிலெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெட்ட வெளியிலும் குதிரை நிறையா கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி குதிரை பிரியர்கள்லாம் அந்த மாதிரி ரோடுகளில் வந்து அப்படி ஜம்முன்னு ஏறி போகிறாங்க.
நம்ம குதிரை சந்தை முழுக்க தடை முழுக்க இந்த மாதிரி தடியாக வச்சுருந்தாங்க. இது எதுக்கு தடி அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அண்ணா ஒரு 2-3 பேர் தடி வாங்கி ஊனி ஊனி வந்தாங்க. ஆனால் என்னங்கன்னா எல்லாருமே மூங்கில் தடி வாங்கிட்டு போகிறீங்க, கனகச்சிதமாக ஒன்றை கண்ண மாதிரி வாங்கிட்டு போகிறீங்கன்னா, தம்பி அவங்க ஊர் பக்கத்தில் தான் இருக்குது, அத்தாடிங்க தான், அந்தியூர் பக்கத்தில் இருக்குது. நாங்கள் தேருக்குன்னு வந்தால் இந்த குச்சி வாங்கிட்டு போகிறது எங்களுடைய பாரம்பரிய அடையாளம். நாங்கள் அந்த குச்சியை கொண்டுக்கிட்டு ஊருக்குள்ளே போவையிலேயே நாங்கள் அந்தியூர் சந்தைக்கு தான் போயிட்டு வந்திருக்கிறான்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெருமையாக அந்த குச்சிக்கு, ஒரு மூங்கல் குச்சிக்கு ஒரு பெரிய கதையை சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா யாரும் சந்தைக்குள்ளே போய் பார்த்தா எல்லாருமே நம்மளை தவிர எல்லாருமே ஆளுக்கு ஒரு குச்சி வச்சுருக்கிறாங்க. அந்தியூர் சந்தைன்னு போனால் திரும்பி போகும்போது ஒரு மூங்கில் குச்சி வாங்கிட்டு போகிறது இன்னுமே வழக்கத்தில் இருக்குதுன்னா பாருங்களேன். குறிப்பாக உள்ளே போய் பார்த்தா கண்ணு கெட்டாத ஒரு வரை காடு விரிஞ்சு பறந்து இருக்குது, பூரா மரங்கள் தான். குறிப்பாக பனை மரத்தை ஒட்டுக்கா இத்தனை மரத்தை இங்கே தான் பார்த்தோம்னு வச்சுக்கங்களேன். இங்கே போனால் எருதுங்க, அடேப்பா ஜோடி ஜோடியாக எருது. கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுது எருதெல்லாம் என்ன முக்கியத்துவம் கொடுத்து எவ்வளோ அழகாக எவ்வளோ அருமையாக பராமரித்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடாடாடா, பார்க்க பார்க்க கிட்டத்தட்ட நம்ம 6-7 மணி நேரம் சுற்றினாலும் கூட ஒரு பாதி சந்தை கூட பார்க்க முடியலைங்க. அங்கங்கே வாகனங்கள் வர்றவங்க அங்கங்கே வாகனங்களை ஓரமாக நிறுத்திட்டு உள்ளே வர்றாங்க. நாம் வந்து சந்தை சுற்றி பார்க்கும்போது எந்த இடத்துலையும் கலப்பு வந்தால் அந்த இடத்துல நின்று வேணுங்கிற சாப்பிட்லாம். ஐஸில் இருந்துங்க சோளக்கருது வரைக்கும் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. நம்ம அண்ணன் கூப்பிட்டு கொண்டு சொன்னார், வாங்க சோளக்கருது சாப்பிடணும்னு. எவ்வளோன்னு கேட்டால் 10 ரூபா அப்படின்னாங்க. சரி, நானும் மாப்பிள்ளையும் ஆளுக்கு ஒரு கருது. நான் எப்பவுமே பூங்கருதாக சாப்பிடுவேன், அதாவது இளங்கருதா. அப்படியே அந்த பல் கருதுல வந்து அந்த பல் சோள கருது வந்து பார்த்திங்கன்னா லேசாக இருக்கும். நல்லா வெந்திருந்ததுன்னா அவங்க வேக வைக்கும் போதே உப்பு போட்டு தான் வேக வைப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் மிளகுடியும் அந்த எலுமிச்சம்பழமும் இருந்து தேய்ச்சிருந்தா சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்திருக்குமுங்க. அண்ணனை கேட்டால் அது இல்லைங்க தம்பி அப்படின்னாங்க. எங்கேன்னு பார்த்தா நம்ம ஊரில் தான், பக்கத்தில் தாங்க நம்ம ஊர். சந்தை முடிவு வரைக்கும் கருது கொண்டாந்துருவோம் அப்படின்னாங்க. உண்மையிலுமே கருது அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. ஒவ்வொரு மண்ணுக்கு ஒரு ருசியாங்கன்னா கருது இவ்வளோ ருசி இருக்குது அப்படின்னா, இல்லை தம்பி கரெக்டாக நாம் பக்குவமும் உப்பு போட்டு கரெக்டான பதத்தில் பருவத்தில் நல்லா முத்த விடாமல் நல்லா கரெக்டான பருவத்தில் நாம் வந்து அந்த சோளப்பொட்டையை சோளக்கருதை நம்ம உடச்சிருக்கிறோம் அப்படின்னாங்க. சந்தை முழுக்க திருமண பக்கம் பூரா சோளக்கருதாங்க. ஒரு சோளக்கரு சாப்பிட்டா அடையாப்பா போதும் போதும் ஆயிடுச்சு எனக்கு மாப்பிள்ளைக்குங்க. கிட்டத்தட்ட அண்ணன் ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு சாக்கு வழி கொண்டாந்தார். மாட்டு சந்தையில் வச்சுருந்தாரு. குதிரை சந்தையை பார்த்துட்டு மாட்டு சந்தைக்கு போனால் எல்லாம் விற்றுட்டாருங்க. கொன்னமரத்தையன் அருள்மிகு ஸ்ரீ கொன்னமரத்தையன் மாட்டு சந்தை நடக்கிறவங்க கோயிலுங்க, சக்தியுள்ள கோயில்னு சொன்னாங்க. நாமளும் போயிங்க சாமி கும்பிட்டு நம்ம வேண்டுதலை சொல்லிட்டு சாமிகிட்ட மணி அடித்து சொல்லிட்டு வந்தோமுங்க. நீங்களும் நம்ம சேனல் மூலமாக சாமியை தரிசனம் பண்ணுங்கள்.
விவசாயிகள் வியாபாரிகள்னு மாட்டை கொண்டாந்து கட்டிட்டுங்க அப்படியே சலுப்பு தீர அந்த கோயில் வளாகத்தில் அப்படியே ஜம்முன்னு இந்த நிழலுக்கு படுத்து தூங்குறாங்க. அங்கங்கே சேறு சகதியமாக இருந்தால் கூட மழை பெஞ்சதுனால நல்லா குளு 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 குளுன்னு நல்லா காற்று அடிச்சுதுங்க. அடாடாடா, நாட்டு மாட்டை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்குதுங்க. சந்தை முழுக்க நாட்டு மாடு, நாட்டு மாட்டு கன்றுக்குட்டி. நம்ம நாட்டு மாடு வாங்கணும், நாட்டு மாட்டு கன்றுக்குட்டி வாங்கணும்னா இங்கே தான் வரணுங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ அருமையாக இருந்தது. சின்ன வயசில் நம்ம அம்மா வீடு பூரா கட்டுத்தாறு பூரா இந்த மாதிரி தாங்க நாட்டு மாடு, நாட்டு மாட்டு கன்றுக்குட்டியாக இருக்குது. நாட்டு மாட்டு பாலை நல்லா சுண்ட சுண்ட காய வச்சு நாட்டு சர்க்கரையை போட்டு ஒரு அரை லிட்டரை குடித்தோம்னா அடே அப்பா, இன்றைக்கி நினைக்கும் போது அம்மா வீட்டில் அதை குடிச்ச மாதிரி இருக்குதுங்க. நாட்டு மாட்டு பாலுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சந்தையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி தான் ஞாபகம் வந்ததுங்க. கண்ணுக்குள்ளே பொத்திக்கிறான் போல் இருந்தது. அப்படி அவ்வளோ அழகாக நாட்டு மாட்டு கன்று பார்க்க முடிஞ்சுதுங்க. சந்தைக்கு நம்ம போனோம்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆத்ம திருப்திங்க. இன்றைக்கி போய் எருது, நம்ம உழவு ஓட்டின எருது, நம்ம பால் கறந்த நாட்டு மாட்டையெல்லாம் கண்ணு முன்னாடி பார்க்கும்போது அவ்வளவு மனதுக்கு இதமாக இருந்ததுங்க. பனை மரத்து இந்த மாதிரி வானுயர்ந்த பனை மரத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்னடா கிட்டத்தட்ட 10-50 மரத்தை ஒரே காட்டுக்குள்ளே வளர்க்குறாங்களே அப்படின்னு நானும் மாப்பிள்ளையும் அண்ணாந்து பார்த்துட்டு வந்தோமுங்க. ஒரு நான் வயசு ஒரு 50 இருக்குமா, நாங்கள் மரத்துக்கு ஒரு 40-50 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலுமே பாராட்டக்கூடிய விஷயம். கீழே பூரா பனங்காயாக கடந்ததுங்க. நுங்கு வெட்டுனதுவோ கீழே பூரா பனங்காயாக கடந்ததுங்க. பார்த்துட்டு வந்தோமுங்க. என்ன செயலாக்கம்னு சொல்லுவாங்க. நான் சின்ன வயசுலேருந்தே அப்பா போவாங்க, அடிக்கடி வருஷம் வருஷம் போயிட்டு வருவாங்க. குருநாதசாமி தேருக்கு போகிறேன்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த எண்ணங்கள் தான் இன்றைக்கி செயலாகிருக்குதுன்னு நினைக்கிறேனுங்க. அப்படி சந்தை பார்த்துட்டுங்க, மாட்டுச்சந்தை, ஆட்டுச்சந்தை, அந்த குதிரை சந்தையெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சுங்க. முதலே சொன்ன மாதிரி தாங்க, வானுயர்ந்த ராட்டனங்கள் அங்கங்கே குடும்பம் குடும்பமாக ராட்டனத்தில் ஏறி எல்லாம் விளையாண்டிட்டு இருக்கிறாங்க. பூரா ஃபுல்லாக நாங்கள் காலையில் நேரமே போயிட்டதுனால கொஞ்சம் வண்டி உள்ளே கொண்டு போயிட்டு இருக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமே போலீஸ் லாக் பண்ணிட்டாங்க. பெருசாக வண்டி விடலிங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 கிலோமீட்டருக்கு, 1.5-1 கிலோமீட்டருக்கு இந்த பக்கமே பைக்கில் நிறுத்திட்டு போகணுங்க. நான் கிட்டத்தட்ட சந்தைக்குள்ளே போயிட்டுனுங்க. அப்புறம் காலையில் ஒரு 6-7 மணிக்கு போனதுனால இப்போலாம் உள்ளே விடுறது இல்லைங்க. ஒரு இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, பூரா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு ரெண்டு பக்கம் ரோட்டுக்கு ரெண்டு பக்கம் கடைகளுங்க. அல்வா, சிப்ஸு, முறுக்கு, கொள்ளேகால் பருப்பின்னு சொன்னாங்க. ஒரு கொள்ளேகால் பருப்பி, அது என்னங்க பருப்பி வித்தியாசமாக இருக்குது, கொள்ளேகால் பருப்பி. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு விளையாடக்கூடிய ரயில் ஆரம்பித்து அனைத்து விளையாட்டு பொருட்களும், இனிப்பு, குறிப்பாக பேரிக்காய்ங்க. கிலோ 140 150ன்னு சொல்லிட்டு பேரிக்காய் என் திருமண பக்கம் பூரா பேரிக்காயாக தான் இருந்ததுங்க. அதே மாதிரி அண்ணாச்சி பழம், திருமண பக்கமெல்லாம் அண்ணாச்சி பழமுங்க. உள்ள தேருக்குள்ளே வந்தவங்க ராட்டனம் ஆகாடாமல் போகிறதே இல்லைங்க. குழந்தைங்க பூரா ராட்டனத்தை பார்த்ததே ராட்டனத்துக்கு ஆடியே தீரணும் அப்படின்ட்டு வளையல் கடையில் ஆரம்பிச்சுங்க அல்வா கடை வரைக்கும் அனைத்துமே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா தேர்கடை சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு தேவையானதை நம்ம வந்து ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு வர முடியுங்க. சிப்ஸில் ஆரம்பித்து அரிசி முறுக்குல இருந்துங்க, அடடடா அவ்வளோ டேஸ்ட்டு. இதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கொள்ளேகால் கொள்ளைகால் பருப்பிங்க. ஆத்தா வாங்கப்போ ஒரு ரெண்டு பக்கம் பொரி வாங்கிட்டு போனாங்க. பொரிங்க, முறுக்கு, காராச்சேவு, பட்டாணிங்க. எப்பவுமே நம்ம தேர்க்கடை போய் பட்டாணியும் அந்த காராச்சாரி வாங்கி சாப்பிட்டா தான் நாம் அந்த சந்தை கடைக்கே போன மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. நாமளும் ஒரு ரெண்டு பக்கம் வாங்கிட்டு வந்தோமுங்க. அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இந்த தேர்க்கடை, இந்த வாடகை, இந்த ராட்டனம், இந்த கடையெல்லாம் பார்க்கும்போது நாமளும் குடும்பத்தோடு போகணும்னு நினைப்பீங்க. குடும்பத்தோட பாதுகாப்பாக குருநாதசாமி தேரை போய் பார்த்துட்டு வாங்க. வழி நெடுகலிங்க இந்த மாதிரி துணியில் ஆரம்பித்து எல்லா பொருட்களுமே இருக்குது. கையில் காசு மட்டும் இருந்தால் போதுங்க. குதிரை என்ன என்ன வேணாலும் தேரில் வாங்கலாம். அனைத்துமே மேக்சிமம் அனைத்துமே தேரில் இருக்குது. அப்படியே அப்போ பார்த்து இந்த பக்கம் வர ஒரு ஒட்டகம் ஒரு குதிரையும் புக்கு நின்றுக்கிட்டு இருந்தது. பக்கத்தில் போய் கேட்டால் அந்த குதிரை வந்து குழந்தைகள்லாம் மேலே ஏற்றி விளையாடுறதுக்காக கொண்டு வந்திருப்பார் போல இருக்குது. நான் கூட விற்பனைக்காக கொண்டு வந்தீங்களான்னு. இல்லை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. வாட்ச் எவ்வளோங்கன்னா சூப்பராக இருக்குது அப்படின்னா 150 ரூபாயில் இருக்குது, வேணுமா? நாங்கள் இல்லை இல்லைங்க, நாங்கள் வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு தான் கேட்டோம் அப்படின்னு. 150 ரூபாயிலேருந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அண்ணன் ரொம்ப காலமாக கடை வச்சுருக்கிறாருங்களா. அண்ணன்கிட்ட ஒரு பேட்டி கண்டா வருஷம் வருஷம் நாங்கள் தேருக்கு கடை கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லா பொருட்களுமே அண்ணன் கடையில் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அண்ணன் அதே தான் சொன்னார். இது வந்து பருப்பி வந்து கொள்ளேகால் பருப்பி, நம்ம இஞ்சி பருப்பி, கொள்ளேகால் பருப்பின்னு. அப்படியே தேன் பூச்சி வந்துங்க அந்த பருப்பிலிருந்து அந்த இனிப்பு எடுத்துகிட்டு போகிறத நம்ம பார்க்க முடியுது. அவ்வளோ குவாலிட்டியாக தேன் பூச்சியே உள்ள தேன் எடுக்க ட்ரை பண்ணுதுன்னா நீங்கள் பார்த்தீங்களா, பருப்பி அவ்வளோ கொள்ளேகால் பருப்பி நாட்டு சக்கரை ஓட்டு பண்ணியிருந்தாங்க. அவ்வளவு அருமையாக இருந்ததுங்க. அதே மாதிரி பேரிக்காய் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. இந்த தலைமுறையில் பேரிக்காய் சாப்பிட்ருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. 140 ரூபா, 150 ரூபாய்க்கு நாங்கள் சின்ன வயசு சாப்பிட்டுக்கிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாப்பிட்டோம். பெருசாக இனிப்பு இருக்காதுங்க, துவர்ப்பும் இருக்காது. இனிப்பும் துவர்ப்பும் கலந்த ஒரு அருமையான ஒரு சுவை இந்த பேரிக்காய்ங்க. நம்ம வீடியோ பாட்டு நீங்களும் குடும்பத்தோட குதிரை சந்தைக்கு போயிட்டு வாங்க.
அந்தியூர் குருநாதசாமி தேரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அருமையான வீடியோ. மறக்காமல் இதை பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. நிறைய பேர் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, வந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும், வந்து பார்க்க முடியாமல் போயிருக்கு. அதனால் எல்லாத்துக்கும் மறக்காமல் அனுப்பிச்சி வைங்க. முடிஞ்சால் ஸ்டேட்டஸ் வைங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.